சொரக்காயில் கூட்டு பண்ணியிருக்கோம். இப்போ தொக்கு பண்ணி பார்க்கலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த தொக்கு. அது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். சொரக்காய் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அலசி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா அலசிக்க, மண் இருக்கும். நம்ம அலசிட்டு கட் பண்ணாலும் மண் வரும். அதனால் இது மாதிரி அலசி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க, தக்காளியும் கட் பண்ணிக்க, கறிவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு என்னென்ன பொருள்னு பார்க்கலாம். கடுகு, இஞ்சி, பூண்டு நெசுக்கி வச்சுங்க, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு. இப்போ ஒரு கடாய் வச்சிடலாம். வச்சுட்டு காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே இஞ்சி பூண்டு சேர்த்துருங்க. வதங்கின பிறகு வெங்காயம் சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு வதங்கின உடனே தான் வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் போட்டு நல்லா வதக்குங்க. வதங்கின வெங்காயம் அப்போ தான் அந்த தொக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வதங்கலை, இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. கறிவேப்பிலை தக்காளி சேர்த்துருங்க ஒன்றா. சேர்த்துட்டு இன்னும் நல்லா வதக்குங்க. தக்காளியும் வெங்காயம் நல்லா வதங்கணும். நான் கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றி வதக்குறேன், நீங்களும் அதே மாதிரி ஊற்றி வதக்குங்க. இதுக்கு எண்ணெய் நிறைய வேணாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ உப்பு சேர்த்துடலாம். இப்போ மஞ்சாத்தூள், இப்போ மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. திருப்பியும் நீங்கள் இதை மாதிரி போட்டு வதக்கி செஞ்சீங்கன்னா எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி தெரியும். பாருங்கள், எண்ணெய் அப்படியே எண்ணெயிலே நல்லா வதக்கணும். இதை மாதிரி வதக்கணும்னா எண்ணெய் நிறைய இருக்க மாதிரி தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்களா, கொஞ்சம் தானே எண்ணெய் ஊற்றுறீங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது. இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போது சொரக்காய் எடுத்து அள்ளி போட்டுருங்க. அதில் அலசி தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த சொரக்காய் சேர்த்துட்டு இப்போ அந்த வெங்காயம் தக்காளி வதக்கி மிளகாத்தூள்லாம் போட்டோமே, அதில் நல்லா இந்த சொரக்காயை நல்லா வதக்குங்க. வதக்குனிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் தோசைக்கு இட்லிக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சம் வதக்கிட்டோம்ல, அதனால் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் வேகமாக வைங்க. அது கொதித்த உடனே கொஞ்சம் ஸ்லோ பண்ணிடலாம்.
பாருங்கள் எப்படி கொதிக்குதா. நல்லா கலரி விட்ருங்க. இப்போ கலரிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்கள், அப்போ தான் அந்த காய் வேகும். திருப்பி தட்டு போட்டு மூடிடுங்க. பாருங்கள், காய் ஸ்லோ பண்ணோன்னா வெந்துருச்சு பார்த்தீங்களா? தண்ணியும் சுண்டிடுச்சு, கொஞ்சோண்டு தான் இருக்குது தண்ணி. காய் வெந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், காய் வெந்துருச்சு. திருப்பி தட்டு போட்டு மூடுங்க. தண்ணி கொஞ்சம் இருக்குல்ல, அது சுண்டிடும். அவ்வளோதான், சுண்டிடுச்சு. இப்போ இதை மாதிரி சுரண்டி நல்லா கலருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். தண்ணியும் சுண்டிடுச்சு, தொக்கு வந்துடுச்சு பாருங்கள். தொக்காயிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இது சொரக்காய் தொக்குனே கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சொரக்காய் தொக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் தோசைக்கு சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த சொரக்காய் தொக்கு. ஈஸியாக செஞ்சிடலாம். ஒரு சப்பாத்தி போட்டோமா இந்த தொக்கு செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் கூட ஆகாது. சப்பாத்தி போட்டு இருக்கிற வரைக்கும் இது வந்துடும். இது ரசம் சாத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், தயிர் சாத்துக்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.